வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எக் மசாலா பார்க்க போகிறோம். இந்த எக் மசாலாவை ஒயிட் ரைஸ்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுமாரி சப்பாத்தி ஃபுல்காக்கும் நல்லாயிருக்கும். பிரிஞ்சி, பிரியாணி, புலாவ் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த எக் மசாலா. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த எக் மசாலா செய்கிறதுக்கு நான் அஞ்சு முட்டை வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஆறுனதும் நம்ம தோல் உரித்து பாதி பாதியாக கட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இப்போ ஒரு மசாலா அரைக்கணும், நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 2 போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இஞ்சி ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 6-7 பல்லு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ வந்து கொத்தமல்லி இலை வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். இதில் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா மசியாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மசியாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயை காஞ்சதும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நான் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்து வச்சு, நான் எடுத்து வச்சுக்கிற மிளகாய் தூள் குழம்பு மிளகாய் தூள் தான். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு இப்போ வறுத்துக்கலாம். இந்த மாதிரி மிளகாய் தூள் நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன் முட்டை, அதை எடுத்து நம்ம போட்டு இதில் வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க முட்டையெல்லாம் எடுத்து இது மாதிரி அடுக்கிக்கலாம். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். முட்டை வந்து ரொம்ப இதில் வறுக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் 2-3 நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும் உங்களுக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ இந்த கடாயை எடுத்துகிட்டு வேறு ஒரு கடாயை வச்சுக்கலாம் நம்ம கிரேவி தாளிக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும். உங்களுக்கு வதங்கினா திக்காக இருக்கும். உங்களுக்கு நல்லா வெங்காயம் சுருங்க வதங்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து நம்ம போட்டு வதக்கிக்கலாம். மிளகு கொத்தமல்லி இலையெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எல்லாம் பச்சையாக போட்டு அரைச்சோம், அதனால் இதில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க நல்லா. இப்போ இதுலேயே வந்து காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். நான் போடுற மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன் நான். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். உப்பு இப்போ வந்து கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம முட்டையிலே உப்பு போட்டிருக்கோம், காரம் போட்டிருக்கோம், மிளகு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம் பாருங்களேன். அதனால இதில் காரம் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போ அந்த ஜாரை க்ளீன் பண்ணி ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றாதீங்க, ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். 2-3 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். நம்ம போட்டிருக்க மசாலா வெங்காயம்லாம் நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம முட்டை வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வறுத்து போட்டிங்கன்னா தான் முட்டை வந்து உங்களுக்கு வந்து உடையாது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் முட்டையில் நல்லா காரம் உப்புலாம் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
நீங்கள் முழுசாக கூட, இப்போ நான் பாதி பாதியாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். நீங்கள் முழு முட்டையாக கூட இந்த மாதிரி காரம் போட்டுட்டு அப்படியும் போடலாம். நீங்கள் முழு முட்டையாக கூட போட்டுக்கலாம். நீங்கள் பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து சப்பாத்தி செஞ்சுக்கலாம். இது ரைஸ் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த முட்டை கிரேவி, முட்டை மசாலா. நீங்கள் சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். ஃபுல்கா ரொட்டி இருக்குது பாருங்களேன், அதுக்கு இன்னமும் சூப்பராக இருக்கும் அந்த எக் கிரேவி, எக் மசாலா. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சப்பாத்தியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சப்பாத்தியை வந்து ரொம்ப வேக வைக்காதீங்க, கல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. சீக்கிரமாக போட்டு எடுத்துடுங்க. ரெடி ஆகிடுச்சு சப்பாத்தி. இந்த எக் மசாலா வச்சு சப்பாத்தி தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்தை கூட இந்த எக் மசாலா சைட் டிஷ்ஷாக வச்சுன்னு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த எக் மசாலா. இதேமாரி செய்து சாப்பிடுங்க. இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் சப்பாத்தி செய்து இந்த எக் மசாலா செய்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.